வணக்கம் நண்பர்களை தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி ரெண்டு இருபத்தேழு நாட்டு தக்காளி முப்பத்தைந்து முப்பது சின்ன வெங்காயம் எண்பத்தைந்து அறுபது ஐம்பது பெரிய வெங்காயம் முப்பது இருபத்தைந்து கீரி கத்திரிக்காய் முப்பத்தி நாலு முப்பது கொடைக்கானல் கேரட் முப்பது இருபத்தைந்து வெண்டைக்காய் இருபத்தைந்து இருபது தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது முருங்கைக்காய் நூற்றி தொண்ணூறு நூற்றி ஐம்பது நூறு சோயா எண்பது எழுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி முப்பது நூறு பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பத்தைந்து எழுபத்தைந்து கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தெட்டு நாற்பது நூல்கோல் இருபது பதினைந்து சவ் சவ் பதினைந்து பன்னிரெண்டு பாகற்காய் பெரியது முப்பது இருபத்தைந்து பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது முருங்கை பீன்ஸ் ஐம்பது நாற்பது அவரனைஸ் நாற்பது முப்பது அவரை அறுபது நாற்பத்தைந்து முட்டைக்கோஸ் பதினாலு பத்து காலிஃப்ளவர் இருபத்தைந்து இருபது பதினைந்து பீட்ரூட் இருபத்தி ரெண்டு பதினெட்டு காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம் கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்